அனுமனின் தாகம் தீர்த்த சுப்பிரமணியர். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்ற பொன்மொழிக்கேற்ப கோயமுத்தூர் மாவட்டத்தில் marudhamalai, குருந்தமலை, குமரன் குன்று, சரவணம்பட்டி கரட்டுமேடு ஆகிய இடங்களிலுள்ள மலைகளில் முருகப்பெருமான் குடிகொண்டு பக்தர்களை காக்கின்றார். இதேபோன்று துடியலூர் அருகே உள்ள பெரிய தடாகத்தில் அனுவாவி சுப்பிரமணியர் திருத்தலம் அமைதியின் உருவிடமாக அமைந்துள்ளது. சைவ வைணவ ஒற்றுமையை விளக்கும் வகையில் ராம பக்தர் அனுமனுடைய தாகத்தை சைவ கடவுளான முருகப்பெருமான் தீர்த்த பெருமை கொண்டது இத்திருத்தலம். இத்தலத்துக்கு வரும் பக்தர்களுக்கு முருகன் அருள் கிடைப்பது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயரின் அருளும் சேர்ந்தே கிடைக்கிறது என்பது இதன் சிறப்பாகும். போரில் ராம லட்சுமணர்களை காக்க சஞ்சீவி மலையை ஆஞ்சநேயர் எடுத்துச் சென்றபோது அவருக்கு தாகம் ஏற்பட்டது. அப்போது வேலவனை அவர் நினைத்தார். அவரது தாகத்தை தீர்க்க திருவுளம் கொண்ட முருகப்பெருமான் தன்னுடைய திருவேளால் மலையில் குத்தினார். இதன் காரணமாய் அமிர்தமாய் திகழும் தண்ணீர் பீரிட்டது. கனிவுடன் இதனை அருந்தி தனது தாகத்தை தீர்த்து கொண்ட ஆஞ்சநேயர் குமரனுடைய அருளை எண்ணியபடியே இலங்கைக்கு விரைந்து சென்று ராம லட்சுமணரின் உயிரை காத்தார். ஆஞ்சநேயரின் தாகத்தை தணிப்பதற்காக ஊற்று என்றழைக்கப்படும் வாவியை குமரன் உருவாக்கி இந்த மலை மேலேயே அமர்ந்ததால் இந்த மலை அனுவாவி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு குமரன் சுப்பிரமணியர் என்ற திருநாமத்துடன் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி அருளாட்சி செய்து வருகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.